ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 17. செய் தீ வினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இருநிதியம் வையத்து அரும்பாவம் என்ன அறிந்திடார்க்கு இன்று வெறும் பானை பொங்குமோ மேல். உலகத்தில் கஷ்டப்பட்டு வாழ்பவர்கள் கடவுளிடம் எங்களுக்கு ஏன் இவ்வாறு வந்தது என்று கேட்பார்கள். அவர்களிடத்தில் பணம் இருக்கின்ற போது அவர்கள் கடவுளிடம் எதை பற்றியும் கேட்க மாட்டார்கள். வறுமை வந்துவிட்டால் அவர்கள் இறைவனிடம் அவர்கள் அதை கேட்பார்கள். கடவுள் அதை செய்ய வேண்டும் என்று எண்ணினால் கூட அவர் செய்த நல்லது கெட்டதுதான், அதை பொறுத்து தான் உடைய வாழ்க்கை அமையும். நாம் நன்மை ஏதும் செய்யவில்லை என்றால் நமக்கு நன்மை ஏதும் கிடைக்காது என்பதுதான் உண்மை. வெறும் பானையை அடுப்பில் வைத்து நெருப்பை மூட்டி அவர்கள் பொங்கி வரவில்லையே என்று அவர்கள் எண்ணி இருப்பார்கள். அதுபோலதான் இதுவும் ஒரு வேடிக்கையான ஒன்று. அதனால் நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்வது அது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்து கொண்டே இருந்தால் கடவுள் நமக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருப்பார்.